ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். இன்று காலை ilayaraj அவர்கள் வந்து கோவிலிலிருந்து, முக்கியமாக கோவில் கருவறையிலிருந்து அவரை உள்ளேயே விடாமல் வெளியில துரத்திட்டாங்க. அங்கு உள்ள பிராமணர்கள், ஜீயர்கள் எல்லாம் அவரை வந்து அவமானப்படுத்தி வெளில அனுப்பிச்சிட்டாங்க. இவங்கெல்லாம் வெளில நின்று தான் சாமி கும்பிடணும் அப்படிங்கிற மாதிரி அவரை வந்து வெளில அனுப்பிச்சிட்டாங்க அப்படின்ட்டு தமிழக மீடியாக்களில் பொய்யான தகவல்களை பகிர்ந்து கொண்டிருக்காங்க அப்படிங்கிறது தற்போது ஊர்ஜிதம் படுத்தப்பட்டுள்ளது. அதாவது அஸ்வத்தாமன் அல்லிமுத்து அப்படிங்கிற பாஜகவுடைய ஒரு முக்கிய தலைவர்கள் ஒருவரானவர் தற்போது அந்த மீட்டிங் சென்ற நம்ம ilayaraj அவர்கள் வந்து அந்த சாமி தரிசனத்தை கருவறைக்குள்ளே சென்று அவர் சாமி தரிசனத்தை முடித்துவிட்டு அங்கு பூஜையை முடித்துவிட்டு நம்ம ilayaraj அவர்கள் அங்கு உள்ள மடாதிபதிகளோடு அமர்ந்து ஒன்றாக அமர்ந்து அங்கு அந்த கோவிலில் நடக்கும் அந்த கலை நிகழ்ச்சிகள், அந்த சுவாமி தரிசனங்களை பார்த்து கொண்டிருக்கும் அந்த போட்டோவை பகிர்ந்து நம்ம அஸ்வத்தாமன் அல்லிமுத்து அவர்கள் என்ன போட்டிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமத்துவமே சம சனாதனம் அப்படின்னு போட்டு, அது மட்டும் இல்லாமல் தமிழக மீடியாக்களுக்கு எச்சரிக்கையும் கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் தமிழக மீடியாக்கள் மீது பொய்யான செய்தியை பரப்பியதற்காக வழக்கும் தொடரப்படும் அப்படின்னு நம்மளுடைய அட்வொகேட் மற்றும் பாஜக முக்கிய தலைவர்கள் ஒருவரான அஸ்வத்தாமன் அல்லிமுத்து அவர்கள் எச்சரிக்கையும் கொடுத்திருக்காரு. அஸ்வத்தாமன் அல்லிமுத்து அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத இப்ப பார்ப்போம். ilayaraj அவர்களை கோவிலிலிருந்து வெளியேற்றினார்கள் என்றும் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் உள்ளே செல்ல அனுமதிக்கவில்லை என்றும் பொய்யான செய்திகள் வெளியிட்டவர்கள் மீது வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் வழக்கு தொடர முகாந்திரம் உள்ளது. அந்த பொய் செய்தியை சம்பந்தப்பட்ட ஊடகங்கள், மீடியாக்கள் நீக்கிக் கொள்வது நல்லது அப்படின்னு அஸ்வத்தாமன் அல்லிமுத்து நம்ம தமிழக மீடியாக்களுக்கு முக்கியமாக பொய் செய்தி பரப்பிய புதிய தலைமுறை மற்றும் சன் நியூஸ் போன்ற மீடியாக்களுக்கு எச்சரிக்கை கொடுத்திருக்காரு. ஏன்னா அவங்க தான் இந்த மாதிரி பொய்யான தகவல்களை பரப்பியிருந்தாங்க. கண்டிப்பா எந்த அளவுக்கு வன்மத்தோடு ஒரு பொய்யான தகவலை பிராமணர்களுக்கும் அங்கு உள்ள அந்த பிராமண சமுதாயத்தில் உள்ள அந்த கோவில் பூசாரிகளுக்கு எதிராக இந்த தமிழக மீடியாக்கள் எல்லாம் திருப்பி விடுறாங்க அப்படிங்கிறத நீங்களே பாருங்க. அந்த மாதிரி எந்த ஒரு சம்பவமே நடக்கல. ilayaraj அவர்கள் அங்கே கொஞ்சம் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது மற்றும் அங்கே சாமி தரிசனத்தை சென்று பார்த்துவிட்டு அதன் பிறகு அங்கே உள்ள மடாதிபதிகளோட அங்கே வந்து உட்கார்ந்து அந்த சாமி தரிசனத்தை பார்த்துட்டு இருக்காரு. ஆனால் ஒரு பொய்யான தகவலை தமிழக மீடியாக்கள் பரப்பியிருக்காங்க. கண்டிப்பா இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.